வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்சளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்டு இருக்கோம், ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் ஷிண்டே அவர்கள் பேசிய பேச்சு, நம்ம என்ன சொன்னோமோ அதுதான் நடந்திருக்குது. நம்ம பழைய வீடியோவை பாருங்கள். ஏன்னா உத்தவ் தாக்கரே சொன்னது தான், ஷிண்டேவை பலிகாடு ஆக்கிடுவாங்கன்னாங்க. இப்போ ஷிண்டே பேசுறது பேச்சா நான் ஒரு காமன் மேனாக இருக்க விருப்பம்ங்கிறாரு. எல்லா அரசியல்வாதியும் தான் சொல்லுவாங்க, காமன் மேனாக இருக்க விருப்பம் தான் சொல்லிட்டு. காமன் மேனாக விருப்பம்னா எதுக்கு நீங்கள் கட்சியை உடைச்சிட்டு வரீங்க? அவ்வளோ கொள்கை குன்றுகளா நீங்கள்? பால் தபா பதா பாபா என்ன பால் தாக்கரே அவர்களுடைய கொள்கையை நிறைவேற்றக்கூடிய கொள்கை குன்றுகளா ஷிண்டே? சரி, இப்போ எதுக்கு அடி போடுறீங்க? ஒன்றும் இல்லை, எல்லாமும் modi தான்ட்டார். நம்ம எப்படி அஜித் பவார் உஷாரா பாருங்க. அஜித் பவார் முதலே சொல்லிட்டார். என்ன சொன்னார்? அதனால் இல்லை, ஃபிட்னாவிஸ் ஆக்கிருங்க, ஆர்எஸ்எஸ் ஃபிட்னாவிஸையும் நான் என்ன சொன்னாலும் கேட்குறேன். முதல்ல முதல்ல காலில் விழுவுறது யார்? அது மு தெளிவாக வந்து அஜித் பவார் பண்ணிட்டார். காலில் விழுவுறதுன்னு கூட பெரிய வார்த்தை தான், மண்டிக்கிட்டது யார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஏக்நாத் ஷிண்டே என்ன நினைச்சாருன்னா, ஏதோ ஒன்று பண்ணி பிரதமர் ஆய முதலமைச்சர் ஆயிடலாம். அவர் என்ன கணக்கு, எப்படியும் தேவேந்திர பட்னாவிஸை modi க்கும் amitsha க்கும் பிடிக்காது. அவருக்கு தெரியும் இல்லை, பிடிக்காது. ஏன் modi யோசிக்கிறாருல, நம்ம குஜராத் சிஎம்மா இருந்து ஏகப்பட்ட வேலைகள் பண்ணி மேலே வந்துட்டோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் தொடர்ந்து முதலமைச்சராக இருக்கார் மனோகர்லால் கட்டார். அவர் நாளைக்கு நமக்கு போட்டிக்கு வந்துடுவார். அப்போ முதலமைச்சர் அடி, நம்ம கூட கீழே நமக்கு கீழே அசிஸ்டண்டாக போடு, ஒரு அமைச்சராக போடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம், அவரை பார்த்தாரு. சரி, இவரும் நமக்கு பிரச்சனையாக வருவார், அவர் அடி, அவரையும் தூக்கி மினிஸ்டரில் போட்டாச்சு, சிஎம்மாக இருக்கவங்களெல்லாம். இப்போ தேவேந்திர பட்னாவிஸையும் சிஎம் ஆக்குனா நாளைக்கு நமக்கு போட்டியாக வந்துட்டா? ஏன்னா ஆர்எஸ்எஸ் ஆள், ஏற்கனவே அவங்க அப்பா வேறு இருந்திருக்காரு ஆர்எஸ்எஸ்ல, தேவையில்லாத வேலை. நம்ம அத்வானியெல்லாம் அடித்து பிடிச்சிட்டு மேலே வந்திருக்கோம், தேவையில்லாமல் நமக்கு ஒரு குடைச்சல் கொடுப்பார். இப்போ தான் யோகி பஞ்சாயத்து முடியுதுன்னு பார்த்தா இந்த ஆள் ஒரு பஞ்சாயத்து இழுத்து வச்சுருவார் பொழுதே. ஏன்னா யோகி பெரிய மாநிலம், அதே மாதிரி இவரும் பெரிய மாநிலம். அப்போ என்ன பண்ணலாம், தேவேந்திர பட்னாவிஸ் வரக்கூடாது, அப்போ ஷிண்டேக்கு நம்ம ஆதரவு கொடுத்துருவோம். அதான் அவங்களுடைய கணிப்பு. ஷிண்டே தான் நினச்சிட்டு இருந்தார். இப்போ என்ன சொல்றாரு, ஐயா modi சொன்னால் சரிதான் பாட்டார். ஆனால் அஜித் பவார் உஷாரா என்ன சொல்லிட்டாரு, ஆ பிட்னாவிஸை நான் ஏற்றுக்கிறேன், எனக்கு ஆர்எஸ்எஸ் பிட்னாவிஸ் சொல்லிட்டா ஓகே அப்படின்ட்டாரு. அப்போ வந்து இன்னைக்கு என்னன்னா அஜித் பவாருடைய வேலை தான் இன்னைக்கு வந்து பட்னாவிஸ்க்கு ஒரு பலம். ஏன்னா முந்திக்கிட்டார்ல, அவர் அமைதியாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றா ஒன்றா உத்தவ் தாக்கரே, இது நம்ம ஷிண்டே, இல்லாட்டினா அஜித் பவார், ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் ஆதரவு கொடுத்தா தான் கவர்மெண்ட் அமைக்க முடியும். இல்லாட்டினாலும் அமைக்க முடியும், உடச்சி அமைக்க முடியும். ஏற்கனவே ரொம்ப பேர் கெட்டு கிடக்குது, அது வந்து இப்போதைக்கு பண்ணாது bjp. பண்ணுமானா பண்ணு பண்ணு பண்ணும், அது ஒரு நூறு நாளில் முடிச்சு விட்ருவாங்க வேலையை. நினச்சாங்கன்னா பத்து பதினஞ்சு நாளில் கூட முடிச்சுடுவாங்க. அதிகாரம் வந்துச்சுன்னா பதினஞ்சு நாளில் முடிச்சு விட்ருவாங்க. அப்போ என்ன பண்ணுறது, அஜித் பவார் என்ன யோசிக்கிறாரு, ரைட்டுப்பா, நம்ம நம்ம பெரியப்பாவை பண்ணி கிண்ணி ஓரளவுக்கு வந்துட்டோம், நமக்கு இலக்கு முதலமைச்சர் தான். ஆனால் முதலமைச்சர் பதவி இப்போதைக்கு கிடைக்காது. அதனால் என்ன பண்ணுவோம், பசையுள்ள யார் யார் பட்னாவிஸ் அந்த ஆளை பிடிச்சிருவோம். நம்ம துணை முதல்வரோ ஒரு மத்திய அமைச்சர் ஏதோ ஒன்று வாங்கிட்டு ஒதுங்கிடுவோம். ஷிண்டே மாதிரி வீம்பு பிடிச்சி கட்சி போயிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருக்கார். இப்போ ஏற்கனவே ஷிண்டே என்ன சொல்கிறாரு, முதல்ல ரெண்டு நாள் வீம்பு பண்ணி பார்த்தார். நம்ம சொன்னோம் வீம்பு பண்ணலாம் ஒன்றும் நடக்காதுங்க, எல்லா மக்களும் திரண்டு வாங்க. இவர் தான் சொன்னது, உள்ளுக்குள்ளே சொல்லியிருக்காரு, எல்லாம் திரண்டு வாங்கப்பா மகாராஷ்டிரா மும்பைக்குன்ட்டாரு. டெல்லியிலேருந்து ஆர்எஸ்எஸ்காரன் கூப்பிட்டு சொல்லிட்டாங்களாம், யாராவது வந்து மும்பையில் வந்து கலாட்டா கலாட்டா பண்ணினா ஷிண்டேவை தூக்கி விட்டுருவோம், முதல்ல அமைதியாருன்னு சொல்லி மேலிடத்துலன்னு சொல்ல வச்சிருக்காங்களாம். இப்போ என்னன்னா modi யை வச்சே சொல்ல வச்சோன்னா ஷிண்டேக்கு ஒன்றும் புரியல, என்னடா அது இப்படி நம்ம யாரை குருஜி குருஜி என்ன பண்ணுமோ அவரே நம்மளை கை விட்டாருன்ட்டு எல்லாம் வாங்க, எல்லாம் வராதிங்கப்பான்ட்டார். இன்றைக்கி எதுக்கு இது ப்ரெஸ் மீட்டு? ஏ நான் ஒரு சாதாரண தொண்டராக இருக்க விரும்புகிறோம், இருங்க, யார் வேணாங்கிறா? அப்போ அது ஒழுங்கு அந்த கட்சியில இருந்துக்கலாமே, எதுக்கு சாதாரண முதலமைச்சர் ஆகணும் தானே வெளில வந்தீங்க, அதெல்லாம் சாதாரண தொண்டனாக இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. காமெடியாக இருக்குது மக்கள் பார்க்கும்போதெல்லாம், சூப்பராக பேசுறீங்கப்பா, ஷிண்டே சொன்னதை மக்கள் அப்படியே நம்பிடுவாங்களோ? அப்போ அடுத்து என்ன, இப்போ ஓரளவுக்கு வந்து கடைசி நம்பிக்கை இப்போவும் ஷிண்டேக்கு பிரைம் மினிஸ்டர் தான். பிரைம் மினிஸ்டர் ஏதாவது ஒன்று பண்ணி நம்மளை முதலமைச்சர் ஆக்குவார். என்னன்னாங்க, பதவிங்கிறது போதைங்க, அதெல்லாம் விட்டுட்டு போகவே முடியாது. தொடர்ந்து நம்ம சொல்லுவோம், நீங்கள் பதவிக்கு வந்துட்டீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க, வெளி உலகமே உங்களுக்கு தெரியாது, அவ்வளோ சொகுசான வாழ்க்கை. அதாவது இப்படி பார்த்தா பத்து பேர், இப்படி பார்த்தா பத்து பேர், இப்படி பார்த்தா பத்து பேர்னா ராஜ வாழ்க்கை. அதை யாருங்க விடுவா? சைரன் வச்ச காரு, மகாராஷ்டிரா சிஎம்னா என்ன மரியாதை, என் பணத்தை விடுங்க, அதிகாரம். அந்த அதிகாரம் நீங்கள் துணை முதல்வர் ஆனால் அதெல்லாம் அதிகாரம் இல்லை. இன்னொன்று, தேவேந்திர பட்னாவிஸ் முதல்வர் ஆகிட்டா சும்மா இருப்பாரா? நீங்கள் ஏக்நாத் ஷிண்டே அவருக்கு அவர் அவருக்கு இணையாக வரீங்கன்னு தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணுவார்? உங்களை காலி பண்ணுற வேலையெல்லாம் சூப்பராக பண்ணுவார். ஆர்எஸ்எஸ் ஹெட் குவார்டர்ஸ் அருமையாக பண்ணுவாங்க. நிதின் கட்கரியும் கூட சேர்ந்துக்குவார், உத்தவ் தாக்கரேயும் சைலண்டாக பண்ணுவார். அப்போ ஏகப்பட்ட எதிரிகள் இன்னைக்கு ஷிண்டேக்கு வந்துட்டாங்க. ஜெயிச்சும் நிம்மதி இல்லை. இப்போ கடைசியாக வந்து ஐயா modi யை நம்பிட்டு இருக்காரு. நம்ம நினைக்கிறது சரியாக இருந்ததுன்னா modi இவரை கைவிட கைவிட்டுருவார். ஏன்னா ப்ரெஷர் அதிகமாக போச்சு, bjp நிறைய எண்ணிக்கையில் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ அதனால என்ன பண்ணுறாரு modi, விதர்பா தொகுதியில் அவர் அங்கே தான் ஜெயிச்சோம், அதனால வேற ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்குவோம், விதர்பாவில் இருக்கக்கூடிய வேற ஒருத்தரை. எப்படின்னா இப்போ வந்து மத்திய பிரதேசத்தில் மோகன் யாதவ் யாதவ் ஆக்குனார்ல, ஏன்னா யாருன்னே தெரியாத ஒருத்தர் ஆக்குறது. அப்போ அப்போ தான் modi க்கு பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறாரு. இப்போ அங்கே கேட்கும்போது இல்லைங்க அதை ஒத்து மாட்டாங்க பட்னாவிஸுக்கு, ஏன்னா போன தடவை பட்னாவிஸ் கொடுக்க வேண்டியது கொடுக்கல, அதிக சீட்டு நம்ம வச்சிருக்கோம், ஷிண்டே முதலமைச்சர் ஆக்கினீங்க நாலு வருஷம், அதனால் எல்லாம் கொதிச்சு போயிருக்காங்க, பட்னாவிஸ் ஆக்குறது தான் நல்லதுன்னு பல இடத்துல இருந்து பல குருஜிகள் கேட்குறாங்க. அப்போ அதனால் தலைமை குருஜி இப்போ அதானி வேற மாட்டிக்கிட்டாரா, அதனால் அமைதியாயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல் சொல்லுது. எப்படி இருந்தாலும் உத்தவ் தாக்கரே சொன்ன மாதிரி பத்தோட பதினொன்னா இங்கேயே ஒழுங்காக இருந்திருக்கலாம். இன்னைக்கு முதலிடம் பேர் சட்டை என்னது மாப்பிள்ளை நான் தான் சட்டை என்னதுங்கள கதை என்னன்னா, ஏக்நாத் ஷிண்டேக்கு எல்லாம் இருக்குது, ஆனால் எதுவுமே பண்ண முடியாது. bjp எடுத்து நீங்கள் ஒரு துரும்ப கொலி பண்ண முடியாது. ஐயா நான் நான் வந்து இங்கே போட்டுமாய்யா ஒவ்வொன்று கேட்டு கேட்டு போகணும். அவருக்கு ஐம்பத்தி நாலு எம்பிக்கள் நம்ம எம்எல்ஏக்கள் எப்படி கூட இருப்பாங்கன்னு சொல்லுங்கள், இப்படி இருப்பாங்க. பிட்னாவிஸு வந்து பிட்னாவிஸை நம்பலைன்னா இன்றைக்கி பிட்னாவிஸு கூட இருந்தால் தான் இன்றைக்கி கல்வி நிறுவனங்களோ தொழிற்சாலை எதுவுமே நடத்த முடியும். அந்த எம்எல்ஏக்கள் ஐம்பத்தி நாலு பேர் யாருக்கு விசுவாசமாக இருப்பாங்க? ஷிண்டேவுக்கா இல்லை வந்து இவருக்கா, யாருக்கு, நம்ம பட்னாவிஸ்கா? இன்னும் குறிப்பாக இந்த ஐம்பத்தி நாலு பேர் வந்து நிறையா சிவசேனா தான் வந்தீங்க, சொந்த கட்சியில் பால் தாக்கரேவுடைய பையனே ஏமாற்றிட்டு வந்த இவ்வளவு பேருக்கு அந்த பக்கம் மாறுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
பதவி தானே வந்தாங்க, வேற என்ன கொள்கை அவங்களுக்கு? என்ன கொள்கை உங்களுக்கு? Congress உடன் உத்தவ் சேர்ந்து விட்டாருங்களா, பொங்கி எழுந்தாங்களா? அது அப்பயே பொங்க வேண்டியதானே, சேர்ந்த உடனே பொங்க வேண்டியதானே. அது என்னங்க ஒரு எட்டு மாதம் ஒரு வருஷம் கேப் விட்டு பொங்குறீங்க? அதெல்லாம் தெரியுமில்ல. அதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நம்ம தொடர்ந்து சொல்லுவோம். அதாவது உத்தவ் தாக்கரேக்கு முடிவுரை எழுதப்படவில்லை, அவருக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கிறதா நம்ம நினைக்கிறோம். ஏன்னா ஏக்நாத் ஷிண்டே முதல்வர் ஆனால் ஓகே, ஆனால் அவர் முதல்வர் மட்டும் ஆகலைன்னா முடிஞ்சுது கதை. கட்சி கட்சி முடிச்சுது. ஐம்பத்தி நாலு பேரில் வந்து அநேகமாக ஒரு நூறு நாள் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாம் தேவேந்திர பட்னாவிஸை தொகுதி தொகுதிக்காக சந்திக்க போகிற சந்திக்கிற பாதி பேர் வந்துடுவாங்க. ஏக்நாத் ஷிண்டே மட்டும்தான் இருப்பார். அவங்க பையன் ஒரு எம்பியாக இருக்கார், மினிஸ்டர், அவர் ரெண்டு பேர் மட்டும்தான் இருப்பாங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் bjp பல மாநிலங்களில் என்ன பண்ணுச்சோ அதை தொடர்ந்து பண்ணுவது bjp யுடைய வாடிக்கை. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.